வீட்டின் பூஜை அறை நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் இடமாக இருக்கிறது. பூஜை அறையில் பல தெய்வங்கள் சிலைகள் வைத்து வழிபடுவார்கள். ஆனால் சில தெய்வங்களின் சிலைகளை மட்டும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் இருக்கிறது. உங்கள் வீட்டில் எந்த கடவுளின் சிலை இருக்கிறது என்பதை கமெண்டில் சொல்லுங்க. வீட்டில் இருக்கும் பூஜை அறை வடகிழக்கு கிழக்கு திசை நோக்கி தான் இருக்க வேண்டும். அதுபோல வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்திற்காக எந்தெந்த சிலைகளை வைக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். வீட்டின் பூஜை அறையில் உக்கிரமாக இருக்கும் தெய்வங்களின் சிலையை வைக்கக்கூடாது. இது வீட்டில் மன அமைதி இருக்காது, சண்டை ஏற்படும். காளி, பைரவர், ராகு, கேது போன்ற தெய்வங்களின் சிலையை பூஜை அறையில் வைக்க வேண்டாம். சனி பகவான் நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் ஜோதிடம்படி சனி பகவானின் சிலையை வீட்டில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்து வழிபட்டால் குடும்பத்திற்கு நல்லதல்ல. நரசிம்மரின் சிலையை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. இந்த சிலையை வைத்து வழிபட்டால் வீட்டில் சண்டை ஏற்படும். வீட்டின் பூஜை அறையில் தெரியாமல் கூட நடராஜர் சிலையை வைக்கக்கூடாது. லட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வமாக கருதப்படுகிறாள். இதனால் தான் எல்லாருடைய வீடுகளிலும் லட்சுமி தேவியின் சிலை அல்லது படம் வைத்து வழிபடுவார்கள். ஆனால் லட்சுமி தேவி நிற்கும் சிலையை வீட்டில் பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மீறினால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். முக்கியமாக வீட்டில் பூஜை அறையில் உடைந்த சிலையை வைக்கக்கூடாது. உடைந்த சிலை இருந்தால் வீட்டில் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் கூறியுள்ள சிலைகளை தெரியாமல் கூட பூஜை அறையில் வைத்து வழிபட.